வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் 2 நாளில் 2 முக்கியமான ஆலோசனை வந்து நடத்திருக்காரு. முதல் ஆலோசனை, அமர்நாத் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, கோவிலுக்கு புனித யாத்திரை போவாங்கல்ல, அந்த புனித யாத்திரை போகக்கூடிய பக்தர்களுக்கு பாதுகாப்பை பலப்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை வந்து நடந்திருக்கு. ரெண்டாவது ஆலோசனை பார்த்தீங்கன்னா, மணிப்பூரில் குக்கி மெய்த்தி இந்த 2 இன மக்களுக்கு இடையே அடிக்கடி வந்து பிரச்சனை வருது, ஃபைட்டெல்லாம் வருது பார்த்தீங்களா, இதை தடுப்பதற்கான மணிப்பூரில் அமைதியை வந்து கொண்டு வருவது குறித்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. 2 நாளில் 2 முக்கியமான ஆலோசனை நடத்தியிருக்காரு அமித்ஷா அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று ஒரு சோகமான ஒரு செய்தியை வந்து பார்த்தோம். என்ன, மேற்கு வங்காளத்தில் டார்ஜிலிங் பக்கத்தில் ட்ரெயின் விபத்து வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். பயணிகள் ட்ரெயின் மீது சரக்கு ட்ரெயின் வந்து மோதிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். 5 பேர் வந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னோம். இப்போ அப்டேட் என்ன அப்படின்னா, உயிரிழப்பு 15ஆக உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். இப்போ விஷயம் என்னன்னா, சமூக வலைதளத்தில் டிபேட்டு. இந்த பக்கத்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் இப்போ தான் போன வருஷம் ஒடிஷாவில் பெரிய ஒரு ட்ரெயின் விபத்து நடந்துச்சு, அதுக்குள்ளே இப்போ இன்னொரு விபத்து வந்து நடக்குது, அப்போ ப்ராப்பரான ஒரு கவர்னன்ஸ் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் இப்போ பாஜக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. பாஜகவினர் என்ன ஒரு புள்ளி விவரத்தை ஷேர் பண்றாங்க அப்படின்னா, 2004லிருந்து 2014 இந்த காலகட்டத்தில் யூபிஏ ஆட்சியின் போது இந்தியாவில் நடந்த ட்ரெயின் விபத்துகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 1711 ரயில் விபத்துகள் வந்து பதிவாயிருக்கு. அதுவே இப்போ லாஸ்ட் 10 வருஷத்துல modi கவர்மெண்ட்டுக்கு கீழே 683 விபத்துகள் பதிவாயிருக்கு. 2004 to 2014 ரயில் விபத்துகள்னால மரணம் எவ்வளவு ஏற்பட்டிருக்கு தெரியுமா? 2453 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. லாஸ்ட் 10 வருஷத்துல 783 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. 2004 to 2014 ரயில் விபத்துகளில் படுகாயம் அடைந்தவங்க, இன்ஜுரி ஆனவங்க எவ்வளோ பேருனா 4486 பேர். இதே லாஸ்ட் 10 இயர்ஸில் 1543 பேர். அப்போ ரயில் விபத்துகள் குறித்து யூபிஏ இந்தி கூட்டணி எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போகிறத பார்க்க முடியுது. இதில் என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, காங்கிரஸ் வேஸ்ட்டு, காங்கிரஸுடைய ஆட்சியின் கீழே நிர்வாகம் ப்ராப்பராக இல்லை, ஒழுங்காக இல்லை அப்படிங்கிறதுனால தான் பொதுமக்கள் கடந்த 10 வருடத்துக்கு மேலாக bjpக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. அதனால ஒவ்வொரு மனித உயிரும் முக்கியம்தான். ஸோ அதெல்லாம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி, ஓகே, ஒரு விபத்து கூட ஏற்படலை, ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படலை அப்படிங்கிற அந்த சூழலை நோக்கி, அந்த ஒரு என்விரான்மெண்ட்டை நோக்கி நம்ம வந்து நகரணும். அதுக்கான டெக்னாலஜி எல்லாத்தையும் பலப்படுத்தணும் அப்படிங்கிறதான் மக்கள் சார்பாக வேண்டுகோள். இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக்கு, மிட் டே அப்படிங்கிற ஒரு பத்திரிக்கை. அவங்க நான் வந்து நேற்றே சொல்லியிருந்தேன்ல, அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, என்டிஏ உடைய ஒரு வேட்பாளருடைய ரிலேட்டிவ் ஃபோனை வச்சு இவிஎம்மை வந்து ஹேக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான செய்தியை வந்து பரப்புனாங்க. அதுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த மிட் டே அப்படிங்கிற பத்திரிக்கை நாங்கள் வந்து வருத்தத்தை வந்து தெரிவிச்சுக்கிறோம், அது பொய்யான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. ஃபேக் நியூஸை அரை பக்கத்துக்கு போட்ட அந்த மிட் டே பத்திரிக்கை மன்னிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் யாருக்கும் தெரியாத மாதிரி ஒரு 4 லைனில் எழுதியிருந்தாங்க. இதை நம்ம நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ என்ன பெரிய டிபேட் தெரியுமா, பாஜகவினர் ராகுல் காந்தி அவர்களும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. அந்த மிட் டே அப்படிங்கிற அந்த பத்திரிகை வெளியிட்ட அந்த ஃபேக்கான அந்த செய்தியை ராகுல் காந்தி அவர்களும் பரப்பியிருக்காரு சோசியல் மீடியாவில். எலான் மஸ்க் வந்து இந்த இவிஎம் குறித்து ஒரு விஷயம் பேசினார் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த ஃபேக்கான நியூஸ் ஆர்டிக்கலை வந்து எடுத்து போட்டு ராகுல் காந்தி வந்து இந்தியாவில் இவிஎம் வந்து ஒரு கருப்பு பெட்டி அப்படின்னு சொல்லிட்டுலாம் வசனம் பேசியிருக்காரு, முதல்ல ராகுல் காந்தி அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் செக்கை வந்து வச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சிச்சு. யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஆதரவாளர் அவர் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. என்னன்னா, நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டிடியூஷன், இந்த கோச்சிங்லாம் எடுக்க பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனு, அவங்க வந்து நீட் தேர்வில் இந்த வெற்றி பெற்ற மாணவர்கள் குறித்து அந்த விளம்பரம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே ஒரு பெரிய ஒரு விளம்பரம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் மொத ரேங்க் வாங்கினவருடைய அந்த படமும் 11வது ரேங்க் வாங்கினவருடைய படமும் ஒன்றா இருக்கு. ஃபர்ஸ்ட் ரேங்க் எப்படி ஒரு ஆள் வந்து 2 ரேங்க் வந்து வாங்கியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒன்று சொல்றாரு. நீட் தேர்வு ரிசல்ட்டுக்கு பிறகு வெளிவரக்கூடிய அந்த அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இன்ஸ்டிடியூஷன் ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேயே இவ்வளோ தில்லுமுள்ளு இருக்கும்போது நீட் தேர்வில் எவ்வளவு தில்லுமுள்ளு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் ரூட்டர்ஸ் அவர்கள் கேள்வி வந்து கேட்டிருந்தாரு. உடனே பாஜகவினர் என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒழுங்காக வந்து அந்த பேப்பர் விளம்பரத்தை உட்காந்து பாருங்க, அது நீட் தேர்வு முடிவுகள் வந்து கிடையாது, அது JEE அப்படிங்கிற எக்ஸாம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ரிசல்ட்டை தான் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. நீட் தேர்வு ரிசல்ட் இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீட் தேர்வுக்கு எதிராக பெரிய ஒரு வன்மம், அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பரப்பி விடுறது தான் உங்களுக்கு டார்கெட்டா அப்படின்னு பாஜக தொடர் கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த ஒரு டிபேட்டு நடக்குது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிறாரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். முதல் கட்டமாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் 81 தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி செகண்ட் பிளேஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. அதிமுகவை 3வது இடத்திற்கு தள்ளி சில தொகுதிகளில் 4th place வந்து அதிமுக போயிருக்கு. 81 தொகுதிகளில் பாஜக செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்காங்க. இந்த 81 தொகுதிகளில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை வந்து போட்டு 6 மாதத்துக்கு முன்னாடி, தேர்தலுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடியே வேட்பாளர்களை வந்து களம் இறக்கி தொடர் பிரச்சாரங்களை வந்து பண்ணால் டெஃபினட்டாக அந்த 81 தொகுதிகளில் ஷோர் ஷாட்டாக அடிக்க முடியும். அந்த 81ல் 50% மேலே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காரு. இப்போ அந்த 81 தொகுதிகள் குறித்து அடுத்து வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த தொகுதிகள் குறித்தெல்லாம் இப்போ ஆலோசனை வந்து நடந்துகிட்டு இருக்கு. கூடிய விரைவாக அண்ணாமலையுடைய இரண்டாம் கட்ட பாத யாத்திரை நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற செய்திகளையும் கேள்விப்படுறோம். ஓகே, இந்த முதல் கட்ட பாத யாத்திரையினால தான் bjp 2% 3% 11% வந்து வளர்ந்துருக்கு ஓட் ஷேரு. அப்போ இன்னொரு ஒரு பாத யாத்திரை போனால் டெஃபினட்டாக அடுத்த கட்டத்துக்கு bjp வளரும் அப்படின்னும் பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் விரும்புகிறாங்களாம். ஸோ கூடிய விரைவாக அண்ணாமலையுடைய இரண்டாவது பாத யாத்திரை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.